இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி பேரலை யூஸ் பண்ணி ஒரு சூப்பரான ஏர் கூலர் வந்து எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு எக்ஸாஸ்ட் ஃபேனை வந்து இந்த மாதிரி வச்சு விட்டு மார்க் பண்ணி அந்த அளவுக்கு வந்து வெட்டி விட்டுக்கிறேன். அதுக்கடுத்து ஃபேனை வந்து அப்படியே பேரலோட சேர்த்தாப்புல இருக்கிற மாதிரி போல்ட் நட்டை யூஸ் பண்ணி இந்த மாதிரி ஃபிட் பண்ணி விட்டுக்கிறேன். அதுக்கடுத்து பேரலுக்கு பின்னாடி வந்து கொஞ்சம் அதிக அளவில் இருக்கிற மாதிரி இந்த மாதிரி வெட்டி விட்டுட்டு ஒரு கம்பி வலையில் வந்து பெருக்குமாறு இல்லைன்னா வைக்கோல் குச்சிகளை வந்து பார்த்திங்கன்னா சேர்த்தாப்புல வந்து இந்த மாதிரி வச்சு விட்ருங்க. அதையும் வந்து இன்னொரு கம்பி வலையை வச்சும் வந்து முறுக்கி விட்டுக்கோங்க. இதை வந்து பேரலுக்கு உள்வாக்கில் வைக்கணும். அப்படின்னா தான் தண்ணி வந்து வந்தாலும் அது கீழே வந்து வடிஞ்சிரும். ஸோ அதுக்காக அதுக்கடுத்து ஒரு சப்மர்சிபிள் வாட்டர் மோட்டரை வந்து எடுத்து அதில் வந்து வாட்டர் சர்க்குலேஷன் வந்து பண்ணணும். அதுக்காக ஒரு ஓஸை கனெக்ட் பண்ணி விட்டு அதில் வந்து சால்ட்ரிங் அயனை யூஸ் பண்ணி இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் ஓட்டைகளை வந்து போட்டு விட்டு அது வந்து கரெக்டாக அந்த வைக்கோலுக்கு மேலே இருக்கிற மாதிரி செட் பண்ணி விட்றா போதும், நம்மளுக்கு ஏர் கூலர் ரெடி ஆயிடுச்சிங்க. செம கூலிங்கான காற்று வந்து வரும். அது வந்து வெளியில் உள்ள காற்றை வந்து உள்வாக்கில் இழுத்து அதுக்கடுத்து வெளியே தள்ளுமா. அந்நேரம் வந்து இங்கே உள்ளக்க வந்து ஈரப்பதம் இருக்கனால நல்லா கூலிங்கான ஏர் வந்து வெளியே வருங்க. தண்ணி வந்து எனி டைம் வந்து ரொட்டேஷன் வந்து ஆகிக்கிட்டே இருக்கும். ஸோ அதனால் வந்து நம்மளுக்கு கூலிங்கான ஏர் வந்து எப்பயுமே வந்து கிடச்சிக்கிட்டே இருக்கும். இதை நைட் டைம் வந்து கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம். இந்த அடிக்கிற வெயிலுக்கு கண்டிப்பாக வந்து யூஸ் ஆகுங்க. இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.